டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் ஆட்டோமொபைல் துறையில் இந்தியா உலகில் முதலிடம் பிடிக்கும். மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி திட்டவட்டம். ஐக்கிய அரபு அமீரகம், சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட நாடுகளுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் விரைவு. மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தகவல். கட்டுமான நிறுவனங்கள் உள்நாட்டு பொருட்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி வேண்டுகோள். தெருநாய்கள் விவகாரத்தில் நாடு முழுவதும் பொருந்தக்கூடிய ஒட்டுமொத்த வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்படுத்தப்படும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு. இது தொடர்பாக அனைத்து மாநிலங்களும் பதிலளிக்க ஆணை. 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் நோக்கத்துடன் நாட்டின் தூதரக முயற்சிகள் உள்நாட்டு தேவைகளுக்கு ஏற்ற வகையில் அமைய வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் தம்மை சந்தித்த இந்திய வெளியுறவு பணி பயிற்சி அதிகாரிகளிடையே பேசிய குடியரசுத் தலைவர், நாட்டின் நாகரிகம், அமைதி, பன்முகத்தன்மை, அகிம்சை ஆகியவற்றை தங்களது பணியில் பயிற்சி அதிகாரிகள் கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு மட்டுமின்றி பொருளாதார வல்லரசாக உறுதியாக உருவெடுத்து வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் CP Radhakrishnan சிறந்த அனுபவம் கொண்டவர் என பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் CP Radhakrishnan பிரதமர் narendramodiயை 18ஆம் தேதி சந்தித்து பேசினார். மரியாதை நிமித்தமாக நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது CP ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் வாழ்த்து தெரிவித்தார். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், நீண்டகால பொது சேவை மற்றும் அரசியலில் CP Radhakrishnan கொண்டுள்ள அனுபவம் தேசத்தின் மேன்மைக்கு முக்கிய பங்காற்றும் என குறிப்பிட்டார். குடியரசு துணைத் தலைவராகவும் அதே அர்ப்பணிப்பு மற்றும் தீர்க்கமான நிலைப்பாட்டுடன் அவர் பணியாற்றுவார் என்றும் பிரதமர் வாழ்த்து தெரிவித்தார். இதனையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் CP Radhakrishnan 20ஆம் தேதி தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதனிடையே குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான இண்டி கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி தனது வேட்புமனுவை 21ஆம் தேதி தாக்கல் செய்தார். கடந்த 11 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 4 கோடிக்கும் அதிகமான ஏழை குடும்பங்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi கூறினார். பீகாருக்கு பயணம் மேற்கொண்ட அவர் கயாவில் 12,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தார். கயா தில்லி இடையேயான அம்ரித் பாரத் விரைவு ரயில் சேவையையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் பிரதமரின் கிராம வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு புதிய வீடுகளின் சாவிகளையும் ஒப்படைத்தார். விழாவில் உரையாற்றிய அவர், பீகார் மாநிலத்தின் அதிவேக வளர்ச்சிக்கு மத்தியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். இங்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ள திட்டங்கள் இம்மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பை அளிக்கும் என்றார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பீகாரில் மட்டும் இதுவரை 38 லட்சம் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான நிலையான மற்றும் ஆக்கப்பூர்வமான உறவுகள் பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதி மற்றும் செழிப்புக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என்று பிரதமர் narendramodi கூறினார். புதுதில்லியில் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி உடனான சந்திப்பிற்கு பின் பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். இந்தியா சீனா எல்லையில் அமைதி மற்றும் அமைதியை பேணுவதன் முக்கியத்துவத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார். மேலும் எல்லை பிரச்சினைக்கு நியாயமான மற்றும் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வுக்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை பிரதமர் மோடி மீண்டும் வலியுறுத்தினார். தேசிய முக்கிய கனிமங்கள் இயக்கம், சுதர்சன இயக்கம், வளர்ச்சியடைந்த பாரத வேலைவாய்ப்பு திட்டம், தேசிய ஆழ்கடல் ஆய்வு போன்ற மத்திய அரசின் வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்கள் இந்தியாவின் அதிவேக பொருளாதார வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக திகழ்கின்றன என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
இந்த திட்டங்களின் முக்கியத்துவத்தை பறைசாற்றும் வகையில் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி எழுதியுள்ள கட்டுரையை சமூக ஊடக வலைதளத்தில் பிரதமர் narendramodi பகிர்ந்தார். இந்த திட்டங்கள் இந்தியாவை வளர்ச்சி பாதையை நோக்கி இட்டுச் செல்லும் என்றும் தெரிவித்துள்ளார். குற்ற வழக்கில் தண்டனை பெற்று 30 நாட்கள் சிறையில் இருந்தால் பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஆகியோரை பதவி நீக்க வகை செய்யும் புதிய சட்ட மசோதாவை எதிர்க்கட்சிகளின் அமளிகளுக்கிடையே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மக்களவையில் தாக்கல் செய்தார். புதன்கிழமை பீகார் வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியல் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டது. பிற்பகல் 2 மணிக்கு அவை கூடிய போது உறுப்பினர்கள் கோஷங்களை எழுப்பி குழப்பத்தை ஏற்படுத்தினர். இதற்கிடையே அரசியலமைப்பு 130வது திருத்த மசோதா 2025, யூனியன் பிரதேச அரசு மசோதா 2025, ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் 2019 திருத்த மசோதா ஆகிய 3 மசோதாக்களை அமித்ஷா மக்களவையில் தாக்கல் செய்தார். இந்த மசோதா அரசியலமைப்பு சட்டம் மற்றும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று கூறி காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. பின்னர் மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாக்களுக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிந்துரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மக்களவை உறுப்பினர்கள் 21 பேரும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் 10 பேரும் கொண்ட கூட்டுக்குழு இந்த மசோதாவை பரிசீலனை செய்யும். தமிழ் மண், தமிழக மக்கள் மற்றும் தமிழ் மொழி மீது தீராத பற்று கொண்டவர் பிரதமர் narendramodi என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழகம் வந்த அமித்ஷா திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூரில் பாஜகவின் மண்டல அளவிலான வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது தமிழக மண், தமிழக மக்கள் மற்றும் தமிழ் மொழி மீது தீராத பற்று கொண்டவர் பிரதமர் narendramodi என்று பெருமிதம் தெரிவித்தார். தமிழுக்கு காசி சங்கம விழா பெருமை சேர்த்திருப்பதாகவும் கூறினார். பஹல்காம் தாக்குதலை மேற்கோள் காட்டி பேசிய அமித்ஷா, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் பயங்கரவாதிகளின் முதுகெலும்பு முறிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். திமுக அரசின் ஊழல் பட்டியல் நீண்டு கொண்டே போவதாகவும் நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி திமுக ஆட்சிதான் என்றும் அமைச்சர் விமர்சித்தார். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. ஆன்லைன் விளையாட்டு ஒழுங்குமுறை மசோதா 2025 தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணுவியல் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் தாக்கல் செய்து உரையாற்றினார். அப்போது கடந்த 11 ஆண்டுகளில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்துறை மாபெரும் வளர்ச்சியடைந்திருப்பதாக கூறினார். இந்த துறையில் ஏராளமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பணியாற்றி வருவதையும் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் பணம் வைத்து விளையாடும் ஆன்லைன் விளையாட்டுகள் சமூகத்திற்கு மாபெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் இது நிதி மோசடிக்கும் நிதி சார்ந்த முறைகேடுகளுக்கும் வழிவகுப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
மேலும் தீவிரவாத அமைப்புகளுக்கு நிதி திரட்டுவதற்கான செயல்களும் ஆன்லைன் விளையாட்டுகள் மூலம் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிட்ட அவர், கடந்த 2.5 ஆண்டுகளில் ஆன்லைன் விளையாட்டுகளால் மன அழுத்தத்திற்கு ஆளாகி 32 பேர் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக தெரிவித்தார். முன்னதாக பணத்திற்காக நடைபெறும் ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகளை தடை செய்யவும் மற்ற ஆன்லைன் விளையாட்டுகளை முறைப்படுத்துவதற்குமான சட்ட மசோதா எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் எதிர்ப்புக்கிடையே மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. நாடாளுமன்ற இரு அவைகளும் மறுதேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த மாதம் 21ஆம் தேதி தொடங்கியது. இந்நிலையில் திங்கட்கிழமை எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. பின்னர் மக்களவை கூடியபோது அமளி தொடர்ந்ததால் அந்த அவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. அதே நேரத்தில் மாநிலங்களவையின் இந்திய துறைமுகங்கள் சட்ட மசோதா குறித்த விவாதம் நடைபெற்றது. இதில் உறுப்பினர்களின் பல்வேறு சந்தேகங்களுக்கு அத்துறையின் அமைச்சர் சர்பானந்த சோனோவால் பதிலளித்த பிறகு குரல் வாக்கெடுப்பு மூலம் மசோதா நிறைவேற்றப்பட்டது. செவ்வாய்க்கிழமை பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக மீண்டும் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் முடங்கின. மக்களவை 3 முறையும் மாநிலங்களவை ஒரு முறையும் ஒத்திவைக்கப்பட்டு பின்னர் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லாவுக்கு பாராட்டு தெரிவிக்கும் சிறப்பு விவாதமும் நடைபெற்றது. இந்த விவாதத்தில் கலந்து கொண்ட பாஜக உறுப்பினர் நிஷிகாந்த் துபே அவைக்கு இடையூறு செய்யும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் போக்கை கண்டித்தார். பின்னர் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இந்திய மேலாண்மை நிறுவனங்கள் தொடர்பான மசோதாவை தாக்கல் செய்தார். அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் IIM நிறுவனத்தை உருவாக்க இந்த மசோதாவில் வகை செய்யப்பட்டிருப்பதாகவும் 550 கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளின் அமளிக்கிடையே விவாதம் ஏதுமின்றி இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. மாநிலங்களவையிலும் பீகார் வாக்காளர் பட்டியல் பிரச்சினை எதிரொலித்தது. இருப்பினும் சுரங்கம் மற்றும் கனிமங்கள் தொடர்பான மசோதா குறுகிய விவாதத்திற்கு பின் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவை ஒத்திவைக்கப்பட்டது. இதனிடையே நாடாளுமன்ற இரு அவைகளும் மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டன. அவையில் தாக்கல் செய்யப்பட்ட 14 அரசு மசோதாக்களில் 12 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து சிறப்பு விவாதம் 2 நாட்கள் நடைபெற்று பிரதமர் narendramodi விவாதத்திற்கு பதிலளித்தார். இந்தியாவின் விண்வெளி திட்ட சாதனை குறித்த சிறப்பு விவாதமும் மக்களவையில் நடத்தப்பட்டதை அவைத் தலைவர் சுட்டிக்காட்டினார். நட்சத்திர குறியிடப்பட்ட 19 கேள்விகள் உட்பட பல்வேறு கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்திருப்பதாக அவர் தெரிவித்தார். என்றாலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் திட்டமிடப்பட்ட தொடர் இடையூறுகள் காரணமாக 55 கேள்விகளுக்கு மட்டுமே நேரடியாக பதிலளிக்க முடிந்தது என்று அவர் குறிப்பிட்டார்.
உறுப்பினர்களின் இடையூறு காரணமாக அவை நடவடிக்கைகள் இந்த 37 மணி நேரம் மட்டுமே நடைபெற்றிருப்பதாக ஓம் பிர்லா தெரிவித்தார். உறுப்பினர்களின் இடையூறு நாடாளுமன்ற கௌரவத்திற்கு உகந்தது அல்ல என்று வருத்தம் தெரிவித்த அவர், அனைத்து உறுப்பினர்களின் கூட்டு முயற்சியால் நாடாளுமன்றம் சுமூகமாக நடத்தப்பட்டிருக்க வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து 21ஆம் தேதி அவையை மறு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். இதேபோல் மாநிலங்களவையும் மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நிறைவடைந்துள்ள நிலையில் அரசுக்கும் நாட்டுக்கும் கூட்டத்தொடர் ஆக்கப்பூர்வமான வகையில் அமைந்ததாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கூட்டத்தொடரில் புதிதாக பொறுப்பேற்ற உறுப்பினர்களுக்கு பேச வாய்ப்பு கிடைக்காமல் போனதற்கு எதிர்க்கட்சிகள்தான் காரணம் என்றார்.
அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் ஆட்டோமொபைல் துறையில் இந்தியா உலகில் முதலிடம் பிடிக்கும் என மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்தார்.
புதுதில்லியில் KPMG அறிக்கையை வெளியிட்ட அவர், ஆட்டோமொபைல் துறை தற்போது ஆண்டுதோறும் 14% உயர்ந்து வருவதாக கூறினார். இந்தியாவின் விரைவுச்சாலை மற்றும் சுரங்கப்பாதை திட்டங்கள் இணைப்பை அதிகரிப்பது மற்றும் தளவாட செலவுகளை குறைப்பது மட்டுமல்லாமல் பயண நேரத்தையும் குறைப்பதை அமைச்சர் எடுத்துரைத்தார்.
பாதுகாப்பான உணவு நிறுவனங்களை நடத்தும் திறனை தற்போது பெண்கள் பெற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
மகாராஷ்டிர மாநிலம் கண்டிவானியில் சுய உதவிக்குழு பெண்களால் நிர்வகிக்கப்படும் சாலையோர உணவு மையத்தை திறந்து வைத்து பேசிய அவர், இந்த முயற்சி பெண்களுக்கு கண்ணியமான வாழ்வாதாரத்தை வழங்குவதுடன் உள்ளூர் தொழில் முனைவோருக்கும் ஊக்கம் அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய அரபு அமீரகம், Mauritius, Switzerland, Norway, Liechtenstein, Iceland மற்றும் ஐக்கிய ராஜ்யம் ஆகிய நாடுகளுடன் இந்தியா சமநிலையான, நியாயமான மற்றும் சமமான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களை முடித்திருப்பதாகவும் பிற ஈடுபாடுகளிலும் விரைவான முன்னேற்றம் அடைந்து வருவதாகவும் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
இரண்டாவது லோக்மத் உலகளாவிய பொருளாதார மாநாட்டில் உரையாற்றிய அமைச்சர், அரசின் 100 நாள் மாற்றத்திற்கான நிகழ்ச்சி நிரலை அறிவித்தார். நாட்டின் முன்னேற்றத்தில் ஒவ்வொரு குடிமகனும் பங்கு வகிக்கும் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் தொலைநோக்கு பார்வையை இந்த முயற்சி பின்பற்றுகிறது என்று அமைச்சர் கோயல் கூறினார்.
தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளை முன்னிட்டு 12,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்துள்ளார்.
டெல்லியில் பீகார் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை சந்தித்து வரவிருக்கும் தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளுக்கான ரயில் ஏற்பாடுகளை பற்றி ஆலோசித்தனர். பின்னர் பேசிய அமைச்சர், மக்களின் பயண தேவைகள் குறித்து மாநில தலைவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் ரயில்வே அமைச்சகம் புதிய ரயில்களை மட்டுமல்லாமல் பல திட்டங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களையும் வகுத்ததாக கூறினார். பொது வகுப்பு பயணிகளின் வசதிக்காக டெல்லி மற்றும் கயா, சஹர்சா மற்றும் அமிர்தசர, சாப்ரா மற்றும் டெல்லி, அத்துடன் முசாஃபர்பூர் மற்றும் ஹைதராபாத் ஆகியவற்றை இணைக்க 4 புதிய அமிர்த் பாரத் ரயில்கள் தொடங்கப்படும் என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.
தேசிய விளையாட்டு நாளன்று நாடு முழுவதும் உள்ள குடிமக்கள் ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியிருக்கிறார்.
இந்த ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு தின கொண்டாட்டங்கள் ஆகஸ்ட் 29 முதல் 31ஆம் தேதி வரை 3 நாள் நடைபெறவுள்ளது. 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் மற்றும் பாராலிம்பிக் விளையாட்டுகளை நடத்துவதற்கான இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையை எடுத்துக்காட்டும் வகையில் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி நடவடிக்கைகளில் பெருமளவில் பங்கேற்க வேண்டும் என அமைச்சர் வலியுறுத்தினார். நாடு முழுவதும் ஃபிட் இந்தியா ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிதிவண்டி பேரணி நடைபெறவுள்ளதாக கூறினார்.
போலி உரங்கள், விதைகளை தயாரிக்கும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார்.
மத்திய பிரதேச மாநிலத்தில் போலி பூச்சிக்கொல்லி மருந்தால் சோயாபீன்ஸ் பயிர்கள் சேதமடைந்ததாக புகார்கள் எழுந்தன. இந்த விவகாரம் குறித்து மத்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் சார்பில் விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த மாநிலத்தின் ரெய்சன், விதிஷா மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பயிர்களை ஆய்வு செய்த அமைச்சர் சௌகான், போலி பூச்சிக்கொல்லி மருந்துகள், உரங்கள், விதைகளை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு எதிராக நாடு தழுவிய அளவில் விழிப்புணர்வு பிரச்சாரம் தொடங்கப்படும் என கூறினார். அத்தகைய நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் எச்சரிக்கை விடுத்தார்.
கட்டுமான துறையில் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை மட்டுமே பயன்படுத்துமாறு மத்திய நிலக்கரி சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
உலகம் முழுவதும் நடைபெற்று வரும் மாற்றங்களை கட்டுமான நிறுவனங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். ஹைதராபாத்தில் இந்திய கட்டுமான நிறுவனங்களின் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அமைச்சர், நுகர்வோர்களின் நலன்களுக்கு ஏற்ப கட்டுமான நிறுவனங்கள் செயல்பட வேண்டும் என்றார்.
ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா குந்தி பசுமை விமான நிலையத்தை 1507 கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது.
புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். ஒடிசாவில் 8308 கோடி ரூபாய் மதிப்பில் 6 வழி வட்டச்சாலை அமைப்பதற்கான திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா குடியரசுத் தலைவர், பிரதமர் narendramodi உள்ளிட்டோரை சந்தித்து பேசியிருக்கிறார்.
சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று திரும்பிய குழு கேப்டன் சுபான்ஷு சுக்லா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை நேற்று சந்தித்து பேசினார். தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது சுக்லாவின் விண்வெளி பயண அனுபவம் குறித்து திரௌபதி முர்மு கேட்டறிந்தார். சுபான்ஷு சுக்லா தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். அப்போது சுக்லாவை கட்டி அணைத்து பிரதமர் வரவேற்றார். இந்த சந்திப்பின் போது தனது விண்வெளி பயணம் குறித்த அனுபவத்தை பிரதமரிடம் சுக்லா பகிர்ந்து கொண்டார். மேலும் ஆக்சியம் 4 திட்டத்தின் அடையாளத்தை பிரதமரிடம் காட்டியதுடன் விண்வெளி மையத்திலிருந்து பூமியை எடுத்த புகைப்படங்களையும் சுபான்ஷு சுக்லா காட்டினார். இதனிடையே சுபான்ஷு சுக்லா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை புதுதில்லியில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். சுபான்ஷு சுக்லாவின் சாதனை விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் இந்திய சாதனை பயணத்தில் முக்கிய மைல்கல்லாக அமைந்துள்ளது என ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார்.
இந்திய விண்வெளித்துறையில் ஆக்சியம் 4 திட்டம் குறிப்பிடத்தக்க சாதனை என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரோ தலைவர் நாராயணன், இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா ஆகியோருடன் புதுதில்லியில் கூட்டாக அளித்த பேட்டியில் இதனை அமைச்சர் தெரிவித்தார். இந்தியா நடத்தியுள்ள விண்வெளி திட்ட பரிசோதனை என்பது பூமி பரப்பை ஆய்வு செய்வதற்கு பலனளிக்கக்கூடியது என்று அமைச்சர் குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடியால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட விஸ்வபந்த் பாரத் என்னும் மாதிரி திட்டத்தை அரசு உருவாக்கி இருப்பதாகவும் அவர் கூறினார். கடந்த 70 ஆண்டுகளில் இந்திய விண்வெளித்துறை பல்வேறு சாதனைகளை புரிந்துள்ளதாகவும் இஸ்ரோவின் சாதனைகள் உலக அளவில் பிரபலம் அடைந்திருப்பதாகவும் ஜிதேந்திர சிங் கூறினார். அப்போது பேசிய இஸ்ரோ தலைவர் நாராயணன், கடந்த 10 ஆண்டுகளில் இந்திய விண்வெளித்துறை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்திருப்பதாக கூறினார். அதற்கு முந்தைய 10 ஆண்டுகளில் அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்களை விடவும் 2 மடங்கு செயற்கைக்கோள்கள் செலுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார்.
தெருநாய்கள் விவகாரத்தில் நாடு முழுவதும் பொருந்தக்கூடிய ஒட்டுமொத்த வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்படுத்தப்படும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாநிலங்களும் பதிலளிக்க ஆணையிட்டுள்ளது.
தில்லியில் நாய்க்கடி சம்பவங்கள் அதிகரித்து வருவதை தாமாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உச்சநீதிமன்றம் தில்லி தலைநகர் பகுதியில் அனைத்து தெருநாய்களையும் நிரந்தரமாக காப்பகங்களுக்கு இடமாற்றம் செய்ய கடந்த 11ஆம் தேதி உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியது. விலங்கு நல அமைப்புகள் போராட்டம் மேற்கொண்டதுடன் உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்தன.
இந்நிலையில் 3 நீதிபதிகள் அமர்வு விசாரணைக்கு வழக்கை மாற்றி தலைமை நீதிபதி PR Gavai உத்தரவிட்டார். அதன்படி மேல்முறையீட்டு வழக்கு நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா, NV Anjaria அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது இரு நீதிபதிகள் அமர்வு பிறப்பித்த உத்தரவில் மாற்றம் மட்டும் செய்வதாக கூறியது. அதன்படி நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்திய பிறகு மற்றும் கருத்தடை செய்த பிறகு அவற்றை பிடித்த இடத்தில் விட்டுவிடவும், ராபிஸ் போன்ற நோய்களை ஏற்படுத்தக்கூடிய நாய்களை மட்டும் காப்பகங்களில் அடைக்கவும் உத்தரவிட்டுள்ளனர்.
பிரதான் மந்திரி விக்ஷித் பாரத் ரோஸ்கார் யோஜனா போர்ட்டல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது.
இந்த திட்டம் புதிதாக வேலை செய்யும் இளைஞர்களுக்கு 2 தவணைகளில் 15,000 ரூபாய் வரை ஊக்கத்தொகையும், புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காக ஒரு புதிய ஊழியருக்கு மாதத்திற்கு 3,000 ரூபாய் வரை ஊக்கத்தொகையும் வழங்கும். வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் 2 ஆண்டுகளில் நாட்டில் 3.5 கோடிக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் 1 தேதி முதல் உற்பத்தி துறையில் சிறப்பு கவனம் செலுத்தி அனைத்து துறைகளிலும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தை ஆதரிப்பது, வேலைவாய்ப்பு மற்றும் சமூக பாதுகாப்பை மேம்படுத்துவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது.
இந்தியாவின் வேலையின்மை விகிதம் ஜூலை மாதத்தில் 5.2% குறைந்துள்ளது. இது ஜூன் மாதத்தில் 5.6% இருந்தது.
புள்ளி விவரங்கள் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் மாதாந்திர தொழிலாளர் படை மற்றும் வேலையின்மை தரவுகளின்படி பெண்களுக்கான வேலையின்மை விகிதம் 5.1% ஆண்களுக்கான வேலையின்மை விகிதம் 5.3% இருந்தது. நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் 15 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்களுக்கான வேலையின்மை விகிதம் 5.4% இருந்தது. முதல் காலாண்டில் நகர்ப்புறங்களில் காணப்பட்ட 6.8% ஒப்பிடும்போது ஒட்டுமொத்த கிராமப்புற வேலையின்மை விகிதம் 4.8% குறைவாக இருந்தது.
நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் எந்தவித சமரசத்திற்கும் இடமில்லை என்பதே அரசின் நிலைப்பாடு என மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி கூறியுள்ளார்.
திங்கட்கிழமை மக்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்து பேசிய அவர், அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள பள்ளிகளில் மாணவர்களின் பாதுகாப்புக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருகிறது என்றார். பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச பள்ளிகளுக்கு மத்திய கல்வித்துறை சார்பில் அண்மையில் கடிதம் எழுதப்பட்டிருப்பதாகவும் ஜெயந்த் சௌத்ரி குறிப்பிட்டார்.
தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள இலங்கை தமிழர் முகாம்களில் வசிப்போருக்கு மாநில அரசு மேற்கொண்டு வரும் மறுவாழ்வு திட்ட முயற்சிகளுக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இலங்கை தமிழர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், தூத்துக்குடி உள்ளிட்ட 9 மாவட்டங்களைச் சேர்ந்த இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்போர் சென்னையில் முதலமைச்சரை சந்தித்தனர். அப்போது தங்களின் நலனுக்காக நிதி உதவி, குடியுரிமைக்கான முயற்சிகள், அடிப்படை வசதிகள் மேம்பாடு போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரும் முதலமைச்சருக்கு அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம், ஆனால் உடனடியாக முதலமைச்சராகிவிட முடியாது என்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
காஞ்சிபுரத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், புதிதாக கட்சி தொடங்குபவர்களும் அதிமுக நிறுவனர்களின் புகைப்படங்களை பயன்படுத்துவதாக கூறினார். மக்களுக்கு சேவை செய்ய தொடங்கப்பட்ட இயக்கம் இது என்றும், மறைந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றோர் இன்னமும் மக்களின் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார்.
நாடு முழுவதும் இரண்டாவது தேசிய விண்வெளி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சந்திரயான் 3 திட்டத்தின் விக்ரம் லேண்டர் வெற்றிகரமாக தரையிறங்கியதையும் பிரக்யான் ரோவர் சந்திரனில் நிலைநிறுத்தப்பட்டதையும் இந்த நாள் நினைவு கூறுகிறது. இது குறித்துதான் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் நாள் சந்திரயான் 3, விக்ரம் லேண்டர், பிரக்யான் ரோவர் ஆகியவற்றை நிலவில் வெற்றிகரமாக தரையிறக்கியது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம். இதன் மூலம் நிலவில் தரையிறங்கிய நான்காவது நாடு, நிலவின் தென்துருவ பகுதிக்கு அருகில் தரையிறங்கிய முதல் நாடு என்று இந்தியா சாதனை படைத்தது. அந்த வரலாற்று சிறப்புமிக்க தினத்தை தேசிய விண்வெளி நாள் என பிரதமர் narendramodi அறிவித்தார். அதன்படி தற்போது இரண்டாவது ஆண்டாக தேசிய விண்வெளி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு கருப்பொருள் ஆரியபட்டா முதல் ககன்யான் வரை, பண்டைய ஞானம் முதல் எல்லையற்ற சாத்தியக்கூறுகள் வரை என்பதாகும். இந்திய விண்வெளி பயணம் தொடங்கியதிலிருந்து குறிப்பிடத்தக்க சாதனைகளை சற்று திரும்பி பார்க்கலாம். அந்த வகையில் இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியபட்டா 1975ஆம் ஆண்டு ஏப்ரல் 19ஆம் தேதி ஏவப்பட்டது. குறிப்பிடத்தக்க சாதனையாக இது பார்க்கப்படுகிறது. நாட்டின் முதல் செயற்கைக்கோளான இது இந்த ஆண்டுடன் 50 ஆண்டுகளை நிறைவு செய்தது.
இதன் மூலம் செயற்கைக்கோளை சுற்றுப்பாதையில் அனுப்பிய உலகின் 11வது நாடாக இந்தியா அங்கீகரிக்கப்பட்டது. இதனையடுத்து 1980ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி இந்தியாவின் விண்வெளி ஆய்வில் முக்கியமான மைல்கல் எட்டப்பட்டது. ஆந்திர மாநிலத்தின் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இந்தியாவின் முதல் சொந்த தயாரிப்பு செயற்கைக்கோளான SLV-3 வெற்றிகரமாக ஏவப்பட்டது. இது அதன் திட்ட இயக்குநரான முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam தலைமையில் ஏவப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பல திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்திய நிலையில் 2008ஆம் ஆண்டில் சந்திரயான் 1 விண்ணில் செலுத்தப்பட்டது. இது நிலவில் உள்ள நீர் மூலக்கூறுகளின் கண்டுபிடிப்பு உட்பட நிலவு குறித்த அறிவியலுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியது. அடுத்து 2013ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட செவ்வாய் கிரக சுற்றுப்பாதைக்கான மங்கள்யான் ஒரு வரலாற்று சாதனையாகவே பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் தனது முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்தை வெற்றிகரமாக அடைந்த முதல் நாடு என்ற பெருமையையும் உலகின் 4வது விண்வெளி நிறுவனம் என்ற பெருமையையும் இந்தியா பெற்றது. தொடர்ந்து பல சவால்களுக்கு இடையே 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 14ஆம் தேதி நிலவுக்கு சந்திரயான் 3 விண்கலத்தை இஸ்ரோ அனுப்பியது. 40 நாட்கள் அது விண்வெளியில் பயணித்து ஆகஸ்ட் 23ஆம் தேதி நிலவின் தென் துருவத்தில் விக்ரம் லேண்டர் மூலம் பத்திரமாக தரையிறங்கி உலக சாதனை படைத்தது. இது உலகையே திரும்பி பார்க்க வைத்தது. இதன் மூலம் நிலவில் தரையிறங்கிய 4வது நாடாகவும் நிலவின் தென்துருவ பகுதிக்கு அருகில் தரையிறங்கிய முதல் நாடாகவும் இந்தியா உருவெடுத்தது. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.